ஆனந்தமே ஆபத்தே என்ற மிக ஒரு அற்புதமான தலைப்பின் கீழ் என் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் நடுவர் மற்றும் என் அமைப்பினுடைய தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இதில் பங்கு கொண்ட எங்கள் அணி எதிரணி சார்ந்த சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா, உங்களது மொபைலை கொஞ்சம் தள்ளி வச்சு கொஞ்சம் தள்ளி உட்காந்து பேசுங்க ஐயா.
இன்றைய சூழ்நிலையில் பிறருக்கு உதவி செய்வது ஆனந்தமே ஆபத்தே. என்னுடைய வாதம் ஆபத்தே. ஆனந்தங்கள் எண்ணற்றவை காணப்பட்டாலும் ஆபத்தான நிலையில் இன்றைய சூழ்நிலையில் காணப்படுகின்றன என்பதை நான் உணர்வுபூர்வமாக ஆணித்தரமாக இன்று நான் சூழ்நிலையில் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களை இங்கே பதிவு செய்கின்றேன். நல்லவர் நல்லவர் என்று உதவி செய்து அவர்கள் உதவி செய்யும் வரை நம்மிடம் பெற்றுக்கொண்டு பிறகு நம்மை ஏமாற்றும் தன்மை இன்று இந்த அகிலத்தில் அதிகம் காணப்படுகிறது. உதவிகள் காணப்பட்டாலும் மனிதநேயம் காணப்பட்டாலும் மனிதநேயத்தோடு காண்பவன் ஏமாற்றப்படுகிறான் ஏமாற்றப்படுகின்றான் என்ற கருத்தை இங்கே முன்வைக்கின்றேன். இதில் இன்று எடுத்த மக்களிலே நூறு சதவீத மக்களை எடுத்துக்கொண்டால் உதவிகள் செய்து உபத்திரங்களை தேடிக்கொண்ட மக்கள்தான் இந்த வையகத்தில் அதிகம் என்பதை நான் பலரிடம் அனுபவப்பட்டு என்னுடைய ஐம்பது ஆண்டு கால வயதில் நான் கேட்டறியப்பட்ட உண்மையான நிகழ்வு. நாம் ஆனந்தம் ஆனந்தம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனந்தமான சூழ்நிலையில் காணப்பட்டால் ஆபத்துக்கள் நிறைய விளையக்கூடும் என்பது இன்றைய சூழ்நிலை நம் வாழ்க்கை ஏட்டில் புகுத்தப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் உதவிகள் செய்ய வேண்டும். ஆனால் உபத்திரங்கள் வராத உதவிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது இந்த உலகத்தில் சால சிறந்ததாக எனக்கு ஒன்றும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஏனெனில் மனித வாழ்க்கை என்பது, மானுடம் என்பது மனித நேயத்தை தவறப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று தவழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் தன்னுடைய கருத்துக்களை மனதில் உள்வாங்கிக் கொண்டு உதவிகள் பெறும் வரை உத்வேகமாக ஆனந்தமாக பங்கெடுத்துக் கொண்டு நம்மிடையே சில ஆபத்துகளை உண்டாக்குவது நான் நடைமுறையில் பார்த்து கொண்டு பலரிடம் செய்திகளை சேகரித்துக் கொண்டுதான் இந்த பட்டிமன்ற நிகழ்விலே உங்களின் கருத்துக்களை பதிவு செய்கின்றேன். உதாரணமாக ஒரு மனிதர் இந்த உலகத்தில் ஒரு வேலையை செய்கிறார். தன்னுடைய சூழ்நிலைக்காக எனக்கு ஒரு பணம் தொகை வேண்டும் என்று கேட்கிறார். அவரிடம் நாம் கொடுக்கின்றோம். பிறகு கேட்டால் நம்மை முட்டாளாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்று நிலவுகிறது என்பதை ஆணித்தரமாக அழுத்தி சொல்ல முடியும். ஆனந்தங்கள் பல காணப்பட்டாலும் ஆபத்துக்களை விளைவிக்கக்கூடியது. முன் முன்காலத்தில் ஆனந்தம் பிற்காலத்தில் எதிர்காலத்தில் என்றென்றுமே ஒரு சோகமான ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய நிலைகள் தான் இன்று காணப்படுகின்றன. ஆதலால் இவ்வையகத்தில் சரியான தலைப்பு இன்றைய சூழ்நிலைகள், நான் நேற்றைய சூழ்நிலையை சொல்ல, நாளைய சூழ்நிலையை சொல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல மனிதநேயம் தேவை. ஆனந்தமாக செல்கின்ற பொழுது ஆபத்தை கொடுக்கும் என்று ஆணித்தரமான கருத்தை என் வாதத்தில் பதிவு செய்து எங்களுக்கு என்னுடைய பதிவான கருத்து அனுபவப்பட்டு ருசித்து உணரப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இக்கருத்து தெரியும் என்று உண்மையால் உணர்ந்தவர்களுக்கு ஆபத்தே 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 என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், குட் பை.
அருமை அருமை ஐயா. ஐயாவுடைய அந்த வார்த்தை பத்தில அந்த ஆபத்து வந்து எந்த அளவு அவரு அந்த அனுபவத்தை உள்ளதே பேசுறா பாருங்க. அவரு இந்த பட்டிமன்றத்துக்காக பேசல அவரு. நம்ம இங்க நம்ம இந்த இதெல்லாம் பார்க்கணும். ஆபத்து பேசுறவங்க எல்லாருமே தங்களோட அனுபவத்திலிருந்து இங்க வந்து நம்ம எடுத்து தராங்க. ஆமா, அது நம்ம அந்த இந்த ஆனந்தமான தலைப்புல பாருங்க, கொஞ்சம் கவனிச்சு கவனிக்கணும். ஆகவே செந்தில் ஐயா அவரும் மிக சிறப்பான வாதங்களை எடுத்து வைக்கிறார். ஆஹ் இப்போது இனிக்கலாம், ஆனால் அவை ஆழமாக பார்க்கின்ற போது அவர் உள்ளாக இருக்கிற ஆபத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று அவர் உரைக்கிறார். அவை உங்களுக்கு அஹ், நிச்சயமா சிறப்பான வாதம்.